இப்படி ஒரு பவர்ஃபுல் மாநாட்டை மிக சிறப்பாக இந்த மாநாட்டு பணிகள் எல்லாம் முழுமையாக தன்னுடைய தோளில் சுமந்து வெற்றிகரமாக நிறைவேற்றி காட்டியிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க செயல் வீரர் என்னுடைய அன்பு சகோதரர் senthil balaji அவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். எந்த களத்துல இறங்கினாலும் அவருக்கு கொடுத்த பணியை பிரம்மாண்டமா செய்யக்கூடியவர் senthil balaji அவர்கள். மண்டல மாவட்டங்கள் இருக்கிற மக்களோட அன்பும் ஆதரவும் அவருடைய திறமையும் ஒன்று சேர்ந்து நம்மளோட எதிர்பார்ப்புகளை மட்டுமல்ல, அதுக்கு மேல நிறைவேற்றி காட்டக்கூடியவர்.